வணக்கம். கும்பராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 11வது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்ம சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் வந்துட்டீங்க. மார்ச் மாதத்தோட அது கம்ப்ளீட் ஆகுது. அப்படிங்கும்போது இது வரைக்கும் இந்த 2.5 வருஷம் வந்து உங்களுக்கு கிடைச்ச பாடத்தை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வந்து போக போகிறீங்க. ஏன்னா இந்த ஒரு 2.5 வருஷம்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு அளவே கிடையாது. எத்தனையோ அனுபவங்களை வந்து கொடுத்துருப்பார். இப்போ இந்த ஆண்டில் வந்து நான் நிறைய ஜாதகம் பார்த்ததில் இந்த கும்பராசிக்காரங்களும் கடகராசிக்காரங்களும் தான் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் வந்து இந்த கும்பராசிக்காரங்க தான் ரொம்ப ரொம்ப அதிகம். நிறைய பேர் வந்து தொழில் பண்ணி சிக்கலில் போய் மாட்டி பணத்தை இழந்துடுறது, அப்புறம் வேலை வாங்கி தர சொல்லி பணம் கொடுத்து அங்கே போய் பணம் போய் மாட்டிக்கிறது, பண உளைச்சலுக்கு அதிகமாக ஆளாகிறது, நிறைய கடன் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, பொய் வழக்கில் போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை வந்து அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும். கும்பராசிக்காரங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா அந்த படிப்பு வந்து படிச்சுட்டு போவீங்க, கரெக்டாக உள்ளே போனால் மறந்துடும். ஏன்னா மறக்க அடிச்சிருவார் சனி பகவான். ஏன்னா சிந்தனை அப்படிங்கிறது சந்திரன். அந்த சந்திரனை சனி கிராஸ் பண்ணும்போது என்னாகும், அந்த சிந்தனை மாறிடும். அப்புறம் ஒரு பொருளை வந்து வச்சுட்டு மறந்துடுவாங்க. செல்ஃபோனை தொலைக்கிறது, பணத்தை தொலைக்கிறது, நகையை தொலைக்கிறது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து நடந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அழுதுட்டாங்க. வாய் விட்டு கண்ணீர் சிந்தக்கூடிய அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு பிரச்சனைகள் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை வந்து நீங்கள் கற்றுருப்பீங்க. பணம்னா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, பணம்னா என்ன, தொழில்னா என்ன, தொழில் மாற்றம் ஆகிறது, வீடு மாற்றம் ஆகிறது, நிறைய விரைய செலவுகள் ஆகிறது, மருத்துவ செலவுகள் ஆகிறது, எல்லாமே இந்த கும்பராசிக்காரங்க வந்து இந்த 2.5 ஆண்டுகளில் வந்து கடுமையாக வந்து சந்திச்சிட்டாங்க. இருக்கிறதுலேயே வந்து கடுமையான மோசமான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கும்பராசிக்கு வந்து சந்திரன் வந்து 6ஆம் அதிபதியாக வந்து வருவார். அப்படிங்கும்போது இருக்கிற இந்த 12 ராசிகள்லேயே வந்து கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கும்போது தான் வந்து கடுமையான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதை பூரா இப்போ நிறையா கும்பராசிக்காரங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து சீக்கிரமே வந்து வெளியில் வந்துடுவாங்க. மார்ச் மாதத்தோடு உங்கள் பிடிச்ச கஷ்டமெல்லாம் வந்து விலக போகுது. இனிமேல் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திக்க போகிறீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சரி, இப்போ பிப்ரவரி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பில் தான் வந்து இருக்குது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சபலம், யோகாதிபதி வந்து உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ராகு பகவான் கூட போய் இணைஞ்சிருக்கிறார். அதாவது ராகு பகவான் அப்படின்னாலே பிரம்மாண்டம், ஆசையை தூண்டக்கூடியவர், எதையுமே பெருசாக செய்யணும்னு நினைக்கிறவர், அந்நிய மதம் அந்நிய மொழி பேசக்கூடியவர் இந்த ராகு. அவர் கூட போய் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து தனாதிபதி சுகாதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் சுகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இது வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அவரே வந்து லாபாதிபதி குரு பகவான். அப்படிங்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு எங்காவது காரங்களுக்கு குரு திசையோ குரு புத்தியோ இல்லை சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். பொருளாதார லாபங்கள் வந்து கிடைக்கும். அப்புறம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதில் இருக்கிற பலன்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது. ஒரு சில பேர் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளும் வந்து வாங்கி போடுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி மாற்றுறது, சுக மேன்மைகள் ஏற்படுறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். எங்காவது நீண்ட நாளாக வந்து பண தடைகள் ஏற்பட்டு பணம் வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் எல்லாமே வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து வாகனமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன வாகனம் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பெரிய வாகனம் வந்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கொடுத்துரும். நீங்கள் ஒன்று நினச்சிட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதை விட பெரிய பொருள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா நான்காம் அதிபதி வந்து ராகுவோடு இணைஞ்சதுனால அந்த பொருளை வந்து பெருசாக மாற்றிடுவார், பிரம்மாண்டமாக மாற்றிடுவார். அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுத்துரும். ஒரு வீடு கட்டலான்னு துவங்குவாங்க, திடீர்னு பார்த்தா ரெண்டு வீடு கட்டிடுவாங்க, இல்லை மாடி வீடு வந்து கட்டிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து இந்த ராகு வந்து கொடுத்துருவார். கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது பிப்ரவரி 12ஆம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். பிப்ரவரி 14ஆம் தேதி சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். பிப்ரவரி 28ஆம் தேதி புதன் வந்து மீனராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதாவது புதன் வந்து மகரத்தில் இருக்கிற புதன் வந்து கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அப்புறம் பிப்ரவரி 28ஆம் தேதி மறுபடியும் மீனராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். சூரியன் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து பிப்ரவரி 12ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். அது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். யோகாதிபதி வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கட்டாயம் வந்து கொடுக்கும்.
ஆள் மனசு அப்படிங்கிறதும் வந்து 5ஆம் அதிபதி தான். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது ஆள் மனசு வந்து சிறப்பாகவே இருக்கும். அது நல்ல முறையில் வந்து இயங்கும். குழந்தைகள் வந்து உங்கள் மேலே ஒரு பிரியம் ஏற்படுறது, குழந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள், அதிர்ஷ்டங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி யோக பலன்கள் வந்து நடக்கும். எப்பவுமே ஜென்ம ராசிக்குள்ளே வந்து 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ புதன் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மாமன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. நண்பர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறது. அப்புறம் மொபைல் கடை வச்சுருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, அப்புறம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் புரோக்கர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கும். புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, ஆசிரியருக்கு, பேச்சை வந்து தொழிலாக பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதுக்கப்புறம் வந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், அவரும் வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி ஜென்ம ராசிக்குள்ளே வந்து வர்றார். சனி பகவானும் சூரிய பகவானும் பகைகோள் அப்படின்னாலுமே 7ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்களுக்கு அந்த வரன் அமையிறது, போய் பார்த்துட்டு வர்றது, அந்த பார்த்துட்டு வந்த வரன் வந்து அமையிறது, திருமண விஷயங்களில் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு வந்து சுகாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அமைப்பு தான். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பண வருமானம் எங்காவது, அதாவது வரவேண்டிய பணம் எங்காவது தடையாகி நின்றிருந்தாலுமே அதெல்லாமே வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கடந்த மாதங்களில் வந்து நீச்ச நிலை அடைஞ்சிருந்தார். இப்போ வந்து 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு போயிருக்கிறதுனால முயற்சிகள் வந்து நல்லா வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். மனோதைரியம், முயற்சிகள் இதெல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து பலிதமாகறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலையும் ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். வந்து மொத்தத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரி, கும்பராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது மேற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது கருப்பு கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் அதிகமாக வந்து வழிபாடு பண்ணுங்கள். கருப்புராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடும் வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணும்போது, தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது, சுகாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது, 2ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது. ஸோ எல்லாமே ஒரு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்களே உங்களுக்கு அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.